மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டிரம்ப் கட்டணக் குறிப்பீடு ஃபெட்'ஸ் பீஜ் புக் வெளியீட்டின் போது தங்கம் உறுதியாக நிலைத்திருக்கிறது. புதன்கிழமை தங்க விலைகள் நிலையாக இருந்தன. ஐக்கிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் குறிப்பிட்ட கட்டணங்களை, குறிப்பாக யுஎஸ்எம்சிஏ இலவச வர்த்தக ஒப்பந்தத்துடன் இணைக்கப்பட்ட தானியங்கு தொடர்பான கடமைகளை திரும்பப் பெறக்கூடும் என்ற குறிப்பீடு அதிகரித்தது. இதற்கிடையில், ஃபெடரல் ரிசர்வ்ஸ் பீஜ் புக் ஒட்டுமொத்த பொருளாதார செயல்பாடு விரிவடைந்துள்ளதாக குறிப்பிட்டாலும், டிரம்ப்ஸ் வர்த்தக கொள்கைகளால் ஓரளவு உந்தப்பட்டு, நீடித்த விலை அழுத்தங்கள் தொடர்கின்றன. சந்தை தொழில்நுட்பங்கள் எதிர்காலம் தங்கம். தொடக்க விலை ஓபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு டாலர் நடுநிலை விலை எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு டாலர் ஒரு முக்கியமான முடிவு புள்ளியை வலுப்படுத்துகிறது. வர்த்தக சார்பு டிஜேடிடி டோஜி டைரக்ஷனல் டே உருவாக்கம். க்கு மேல் வாங்கும் சமிக்ஞை பாய்வோட் ஒன்று மைனஸ் ஐ இரண்டு ஒன்பது நாற்பத்தி நான்கு மைனஸ் எல் இலக்காக கொண்டது. க்கு கீழ் விற்கும் சமிக்ஞை பாய்வோட் இரண்டு மைனஸ் ஐ இரண்டு தொள்ளாயிரம் மைனஸ் எல் கீழ் நோக்கி இலக்காக கொண்டது. கேஎஸ்ஐ முக்கிய உணர்வு காட்டி ஏற்றம் பச்சை கேசிஎக்ஸ் முக்கிய சுழற்சி பரிமாற்ற காட்டி சோகஸ்மெலி ஏற்றம். ஏமே மூன்று பூஜ்ஜியம் முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரி சோகஸ்மெலி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்பது டாலர் ஏற்ற உணர்வை வலுப்படுத்துகிறது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் ஏற்ற உந்தத்தை ஆதரிப்பதால், வெளிப்புற தூண்டுதல்கள், கொள்கை மாற்றங்கள் அல்லது இடர்பாடு நிகழ்வுகள் போன்றவை தலைகீழாக மாற்றாத வரை தங்கம் அதன் ஏற்ற போக்கைத் தொடரலாம். தயவுசெய்து கவனிக்கவும், இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.